நம்ம JAIHIND PETS HOSTEL ஒரு பெட் ஓனர் ஃபோன் பண்ணி, சார் எங்கள் லினாக்கு வந்து மேட் பண்ணணும், லிட்டர்மெண்ட் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை, உங்களால் இது பண்ணி தர முடியுமான்னு கேட்டாங்க. இந்த சர்வீஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதனால் அவங்களுக்கு நல்லா லிட்டர்மெண்ட் பண்ணி அவங்க பப்பீஸ் வந்து கண்ணு முழிச்சதுக்கப்புறம் ஒன்று. இதே மாதிரி வள்ளியூர்லேருந்து ஒரு ஆர்த்தோ டாக்டர் ஃபோன் பண்ணி அவங்களும் சொன்னாங்க, அவங்களுக்கும் லிட்டர்மெண்ட் கொடுத்து நல்லபடியாக பப்பீஸ் அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஃபீட்பேக் கேளுங்க.
JAIHIND PET HOSTELலில் என்னோடய பொண்ணு லினா, நாங்கள் செல்லமாக பார்த்துக்கிட்டோம் அந்த பிள்ளைய. நான் பிரசவத்துக்காக மேட் பண்ணதுக்கு நான் அங்கே தான் அனுப்பிவிட்டேன், பிரசவத்துக்காக அனுப்பிவிட்டேன். உண்மையிலேயே நல்ல முறையில் பிரசவம் பார்த்து, அந்த தாய் வீட்டுக்கு போனால் எப்படி அந்த பிள்ளைக்கு பிரசவம் பார்த்து அனுப்புவாங்களோ அது போல் ஒரு பதினஞ்சு நாள் அவங்க வச்சு பாதுகாத்து மெடிசன்லாம் கொடுத்து அக்கறையோடு கவனித்து க்ளீனாக எனக்கு அனுப்பி தந்தாங்க. ரியலி ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. திருப்தியாக இருந்தா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. ஸோ எல்லாரும் JAIHIND PET HOSTELலுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள்.